அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனல் மூலமாக உங்க எல்லாரும் சந்திப்பதில் மகிழ்ந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு நல்ல ஒரு செய்தியை தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. 12/7/2023 புதிய செய்தி அறிவிட்டிருக்கிறாங்க. நாளைக்கு சனிக்கிழமை அப்படி என்ன ஒரு மாற்றம் நடக்க போகுது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி பள்ளிகளுக்கு விடுமுறை விடுறாங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை பெற்றோர்களுக்கு மாணவர்களும் செய்ய இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இதன் அடிப்படையில் இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏன் விடுமுறை விடுறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு டீட்டெயில்ஸையும் ஒரு ட்விஸ்ட்டாக வச்சிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்கள் எடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமை 13/7/2024. ஸோ ஓகே, 13/7/2024 பள்ளி கல்வித்துறை மூலமாக ஒரு செய்தி அறிவிச்சிருக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் தேதி ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சு. ஆசிரியர்களுடைய கோரிக்கையை இணங்கி, அதாவது ஒவ்வொரு வங்கிகள்லையும் வந்து ரெண்டாவது வாரத்தில் வந்து சனிக்கிழமையெல்லாம் வந்து வங்கிகள் ஊழியர்கள்லாம் வந்து வேலை நிறுத்தம் ஏற்படுறாங்க. வேலையை அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து லீவ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை மூலமாக ஒரு ஆசிரியர்கள் ஒரு கோரிக்கை வச்சாங்க. அதை ஏற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழிக்கு ஒரு உத்தரவிட்டிருக்கிறாரு. அதனால நாளைக்கு 13/7/2024 பள்ளிகளுக்கு விடுமுறை. ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில பள்ளிக்கூடம் இருக்காது அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை பள்ளிக்கல்வித்துறை அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழி சொல்லி அடிப்படையில் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் இந்த வீடியோவை பதிவு பண்ற நண்பர்களே, இது மாதிரி சுவாரஸ்யமான வீடியோ நீங்க பார்க்கணும்னா டிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் சொல்றேன், புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையுடன் அடுத்த வீடியோவில் எதிர்பாருங்க. நான் புதுசு புதுசாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். நன்றி.